வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது தவமுறை அகவல் என்ற பாடல்களில் துரியாதீதம் பற்றி குரு அவர்கள் கூறும் இப்பாடலை நாம் சிந்திக்கலாம். தூய பெருநிலை துரியாதீதமோ, துயர் மகிழ் இரண்டையே துய்த்த என் அறிவு. காலம் பருமன் தூரம் விரைவு எனும் கணக்கினை கடந்து மெய்ப்பொருளோடு இணைந்து இனி பழிபுரியேன், புரிந்தவை களைந்தேன், இறைநிலை உணர்ந்தேன், இணைந்தேன், நிறைந்தேன். இனி என் உடல் உயிர் ஆற்றலை முறைப்படி இயக்கி கடமையை ஏற்றமாய் புரிவேன். வாழ்க வளமுடன். தூய பெருநிலை துரியாதீதமே. நம்மை தூய்மை செய்வதும் எப்போதும் தூய்மையை ஏற்று அனைவருக்கும் தூய்மை ஏற்படுத்தி கொண்டிருப்பதும் அந்த இறைநிலையேதான். அந்த இறைநிலையை உணராததால் என்னுள் துயர் மகிழ்வு, இன்ப துன்பம், மேடு பள்ளம், சுகம் துக்கம் இரண்டையும் மட்டுமே என்னுடைய அறிவு. துயர் மகிழ்வு இரண்டையும் துய்த்த என் அறிவு என்று எழுதுகிறார். அதை தாண்டி காலம், பருமன், தூரம், விரைவு இதற்கு அப்பாற்பட்டு நிற்கும் கணக்கில் அடங்காத இந்த காலம்தான் இறைவன் இருக்கிறான் என்று சொல்ல முடியாத இந்த அளவிலே அவனை அளவுபடுத்த முடியாத பருமன், தூரம் இந்த அளவுக்கு மட்டும்தான் இருப்பான் என்று கூற முடியாத இந்த அளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறான் என்று நாம் அனுமானம் செய்ய முடியாத அந்த இறைவனை, கணக்குக்கு அடங்காத அந்த மெய்ப்பொருளை இணைந்தேன், உணர்ந்தேன், இனி பழிபுரியேன்.
இறைவன்தான் தன்மாற்றச் சரித்திரமாக நாமாக ஆகியிருக்கிறோம் என்று தெரிந்த பிறகு ஒரு இறைவன் ஒரு இறைவனுக்கு துன்பம் இழைக்கலாகாது என்பதை உணர்ந்தபோது இனி பழி புரியேன், புரிந்தவை களைந்தேன். இதற்கு முன் இருந்த தீவினைகள் அத்தனையும் களைவதாக என்னை மாற்றிக்கொண்டேன். இனி என் உடல் உயிர். அவ்வாறு உணர்ந்த பிறகு உடலையும் உயிரையும் என்னுடைய ஆற்றலையும் முறைப்படி இயக்கி முறைப்படி இயக்கி கடமையை ஐம்பெரும் கடமையாக இருக்கக்கூடிய தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்று அந்த கடமைகளை ஏற்றமாய் புரிவேன். தன் கடமையும் குடும்ப கடமையும் சுற்றம், ஊர், உலகம் என அனைத்து கடமைகளையும் ஏற்றமாய் செவ்வனே அனைவருக்கும் அனைத்தையும் கொண்டு சேர்ப்பதாக என்னை மாற்றிக்கொள்வேன். இந்த நிலையை நான் புரிந்து கொண்டேன். இந்த நிலையை எனக்கு வழங்கியது துரியாதீத தவம்தான். துரியாதீதம் என்று சொல்லும்போது துரியத்திலிருந்து அதீத நிலையான அளப்பரிய ஈடு இணையற்ற நீடு நிகரற்ற அனுமானம் செய்ய முடியாத அந்த இறைவனை உள் உணர்வாக பெற்றபோது இன்பம் துன்பம் கடந்து அமைதி பேரின்பம் என்பதாக தனக்கு உணர்வான போது காலம் தூரம் வேகம் பருமன் அந்த கணக்கீடுகளை கடந்த அந்த இறை இணைவாகும் போது இறைவன் எங்கெங்கும் இன்பமாகத்தான் இருக்கிறான். இறைவனில் பேதமில்லை. இறைவனில் அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் பண்பும் இன்பமும் தான் இருக்கிறது. இதுதான் மனிதன் இருக்க வேண்டிய நிலை. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இறைவன் தான் உணர்ந்த போது என்னை மாற்றிக்கொண்டு ஐம்பெரும் கடமையை செவ்வனே செய்து இனி பழி புரியாமலும் வந்த பழியை நீக்கியும் என் வாழ்வை செவ்வனே செய்வேன். இதற்கு நமக்கு உதவுவது துரியாதீத தவம்தான். உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும் கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் மாறும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கூறும் குரு இவ்வாறு துரியாதீதம் என்கிற அந்த சிறப்பு தவத்தை விளக்கமாக்கி இருக்கிறார். நாமும் எடுத்துக்கொள்வோம். அனைவருக்கும் நலம் புரிபவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம் என்று சொல்லி இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவி தந்த குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.